கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் உங்களை பாதுகாக்கிறார், வளமாய் மாற்றுகிறார். தலைப்பதான், தேவன் உங்களை பாதுகாக்கிறார், நல்ல செழிப்பாய் மாற்றுகிறார். ஏசாயா 5வது அதிகாரம் 2வது வசனம் பாருங்க. 1வது வசனமும் 2வது வசனமும். என் நேசருக்கு நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன். அப்படி உங்களை பாட வைக்க போகிறார். நேசருக்கு மகா செழிப்பான மேட்டில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அதை வேலி அடைத்து கற்களை பொறுக்கி அதில் உள்ள நற்குல திராட்சை செடிகளை நட்டு கோபுரத்தையும் உண்டாக்கி அதுல ஆலையும் உண்டு பண்ணி நல்ல திராட்சை ரசத்தை கொடுக்கும்படி காத்திருக்கிறார். எப்படி சூப்பரா உங்க வீட்டை ஒரு நல்ல திராட்சை தோட்டமாய் மாற்றுகிறார், வேலி அடைக்கிறார். இதுவரை காம்பவுண்ட் கட்டி இருக்க மாட்டீங்க, கட்டுவீங்க. உங்க காம்பவுண்ட்ல பிரச்சனை இருந்திருக்கும், மாறும். வருமானமே இல்லாம இருந்திருப்பீங்க. நல்ல திராட்சை தோட்டத்தை கொண்டு வந்து தினமும் வருமானத்தை கொடுக்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வார். அதுல உள்ள கல் எடுத்துட்டார், முள் எடுத்துட்டார். இதே ஏசாயா 27 சொல்லியிருப்பார் பாருங்க. நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டத்தை உண்டாயிருக்கும். நல்ல திராட்சை ரசத்தை கொடுக்கக்கூடிய, வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தோட்டம் உண்டாயிருக்கும். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவர் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்துக் கொள்வேன். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். உங்களுக்கு நல்ல நாட்கள் வருதுங்க. உங்க வீட்டுக்கு, உங்க தோட்டத்தை, உங்க சொத்தை கர்த்தர் என்ன செய்யறார் பாருங்க, காப்பாற்றுகிறார். அதுக்கு தண்ணீர் டெய்லி தண்ணி பாய்க்கிறதுக்கு நீங்க போகாட்டாலும் கர்த்தர் இயற்கை மழை கொடுப்பார், நல்ல ஊற்றுக்கண்களை கொடுப்பார். அதை போல ஒருத்தராலையும் சேதப்படுத்த முடியாது, ஒருத்தரும் உங்களை தொட முடியாதபடி அவன் பக்க பலமாய் பாதுகாத்து, எவ்வளவு அழகா ஒருத்தர் சேத இரவும் பகலும் அதை காத்துக் கொள்ளுவார். அதை விட உங்க வேர் ஆழமாய் போகும், உங்களை பலக்க பண்ணுவார், நல்ல செழிப்பாய் மாற்றுவார். உங்களை பார்த்து இதுவரை ஆச்சரியப்படும்படி, உங்களை பகைச்சவங்க எல்லாம் பார்த்து அதிசயப்படும்படி உங்களை அப்படி உயர்த்தி செழித்து வளர பண்ணி நல்ல வருமானங்களை கொடுத்து இந்த நாள் அதை எழுதி வைத்துடுங்க உங்க டைரியில. அடுத்த வருஷத்துல இந்த நாளை பாருங்க, நீங்க செழிப்பா இருப்பீங்க, சீமானா மாற்றுவீங்க. நிறைய பேரை கோடி ரூபாய் கர்த்தர் மாற்றி இருப்பார். கிறிஸ்துவுக்குள்ளேயும் ஆலயத்திலேயும் அவங்க ஆத்மீகத்திலையும் கர்த்தர் அப்படி உயர்த்தி அழகு பார்ப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க வீட்டை எங்க ஆலயத்தை பாதுகாத்து பலப்படுத்தி போராட்டங்கள் இன்றி அந்த கல் எடுத்தீங்க, முள் எடுத்தீங்க, தண்ணி பாய்ச்சிங்க. அதே போல எங்க பிள்ளைகளுக்கு தண்ணீர் பாய்த்து அவங்க சோர்ந்து போகாதபடி சுகத்தோடு பலத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.